திருக்குறள் பற்றிய செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் காஞ்சிபுரத்தில் உள்ள வட்டவளவு ஐநூறு காலையில் விருதாச்சலத்தில் உள்ள அருள்மிகு கோயிலில்
பால் வந்து மூன்று பால் இருக்குது. அறம், பொருள், இன்பம். அறம், அறத்தில் வந்து முப்பத்தெட்டு அதிகாரம் இருக்குது. இயல் வந்து நாலு இருக்குது. அந்த நாலு இயல் வந்து பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல்.
இரண்டாவது
பொருளில் வந்து எழுபது அதிகாரம் இருக்குது. மூன்று இயல் இருக்குது.
மற்றும் ஆயிரத்தி மெகாவாட்
அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல். இன்பம் இருபத்தஞ்சு அதிகாரம், இரண்டு இயல், களவியல், கற்பியல்.
மூன்றாவது தொழில்நுட்ப போராட்டமாக எழுநூற்றி பத்து மெகாவாட் இரண்டாவது இரண்டாவது எழுநூறு மெகாவாட்
மொத்தம் ஒன்பது இயல் இருக்குது. அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்குது.
அறுநூறு மெகாவாட் எண்ணூற்றி பத்து மெகாவாட் என்ற
பாயிரவியலில் வந்து நாலு, இல்லறவியலில் வந்து இருபது, துறவியலில் வந்து பதிமூணு, ஊழியலில் வந்து ஒன்று, அரசியலில் வந்து இருபத்தி அஞ்சு, அமைச்சியல் வந்து முப்பத்தி ரெண்டு, ஒழிப்பியல் பதிமூன்று, களவியல் வந்து ஏழு, கற்பியல் வந்து பதினெட்டு இருக்குது.
பதினைந்து ஏழு தீர்மானமாக விருதுநகர் மாவட்டம் அருகே எழுநூறு நாற்பத்தி இரண்டு முறை
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இருப்பதாக.